பொதுவாக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியின் மூலமாகவே எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்துவிட முடியும். ஆனால் அவர் பேட்டி அளிக்க கூடாது. அவர் பேட்டி அளிக்க கூடாது. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னும் பேட்டி கொடுப்பார், இன்னும் அதுக்கு இன்னும் அதிகமாகவும் பேட்டி கொடுப்பார், இதை விட அதிகமான செயல் திட்டங்களை பேட்டியாளர்களுக்கு சொல்லுவார். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டி அளித்தார் என்று சொன்னால் அதனுடைய பிரச்சனைகள் என்ன ஆகும் என்று எனக்கு தெரியும், அவருக்கும் தெரியும், எல்லோருக்குமே தெரியும். பொதுவாக மதிப்பு மரியாதை இந்த இயக்கத்தை வளர்த்தவர், ஆளாக்கியவர், நீ சொன்னீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே எங்களையெல்லாம் வளர்த்தவர் ஐயா வளர்த்த பிள்ளைகள் தான் நாங்கள். நீங்கள் வந்து அந்த மாநாட்டில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் மாநாட்டில் எம்சி பண்ணது நான் தான். 15 லட்சம் பேர் கூடியிருந்த அந்த இடத்துல நான் சொன்ன நாமெல்லாம் ஐயா வளர்த்த பிள்ளைகள், அதில் மாற்று கருத்துக்களே கிடையாது. ஆனால் ஐயா வந்து யாரை உருவாக்கி யாரை இந்த தேரை இழுத்து செல்ல வேண்டும் என்று பணித்தாரோ அந்த தேர்ப்பாகனையே இன்றைக்கு வந்து செயலிழக்க வைத்து விட்டால் எப்படி தேர் போயிடும்? இந்த இயக்கம் எப்படி, யாரை வைத்து இந்த இயக்கத்தை நடத்துவீர்கள்?